இந்தியா வரலாறு காணாத ரெண்டு மோசமான சாதனை தோல்வி. இருபத்தி ஐந்து வருடம் கழித்து தென்னாப்பிரிக்கா உலக சாதனை வெற்றி. கொல்கத்தாவில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவை அதன் சொந்த மண்ணில் பதினைந்து வருடங்கள் கழித்து தென்னாப்பிரிக்கா தோற்கடித்தது. அடுத்ததாக இரண்டாவது போட்டி கவுகாத்தியில் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கியது. அப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பேட்டிங் செய்து நானூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்து ஆரம்பத்திலேயே வலுவான அடித்தளத்தை பெற்றது. அதிகபட்சமாக சீனுரான், நம்ம தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சீனுரான் முத்துசாமி சதத்தை அடித்து நூத்தி ஒன்பது ரன்கள், மார்க்கோ யான்சன் தொண்ணூத்தி மூணு ரன்களும் எடுத்த நிலையில் இந்தியாவுக்கு அதிகபட்சமாக குல்தீப் யாதவ் நாலு விக்கெட்டுகளை சாய்த்தார். அடுத்து விளையாடிய இந்தியா மோசமாக பேட்டிங் செய்து இருநூத்தி ஒரு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி எட்டு ரன்களும் வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்தி எட்டு ரன்களும் எடுத்த நிலையில் தென்னாப்பிரிக்காவுக்கு அதிகபட்சமாக மார்க்கோ யான்சன் ஆறு விக்கெட்டுகளை சாய்த்தார். வரலாறு காணாத தோல்வி. அடுத்ததாக இருநூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் முன்னிலை பெற்ற தென்னாப்பிரிக்கா போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு இந்தியாவை அடித்து இருநூற்றி அறுபது ரன்களுக்கு ஐந்து விட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு ரன்களை குவித்து டிக்ளேர் செய்தது. அதிகபட்சமாக ஸ்டப்ஸ் தொண்ணூத்தி நான்கு ரன்கள் எடுத்த நிலையில் இந்தியாவுக்கு அதிகபட்சமாக ரவீந்திர ஜடேஜா நாலு முக்கிய விக்கெட்டுகளை எடுத்தார். இறுதியில் ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது என்ற இமாலய இலக்கை துரத்திய இந்தியா முன்பை விட மோசமாக விளையாடி நூற்றி நாற்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக ரவீந்திர ஜடேஜா ஐம்பத்தி நான்கு ரன்கள் எடுத்த நிலையில் தென்னாப்பிரிக்காவுக்கு அதிகபட்சமாக சைமன் ஹார்மர் ஆறு விக்கெட்டுகளை சாய்த்தார். அதனால் நானூத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் பிரம்மாண்ட வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்கா இரண்டு டெஸ்ட் நடைபெற்ற நடைபெற்ற நிலையில் இரண்டாவது டெஸ்டையும் சவுத் ஆப்பிரிக்கா கைப்பற்றியது. இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இத்தொடரை ஒயிட் வாஷ் செய்து வென்றது. அதன் வாயிலாக இருபத்தைந்து வருடங்கள் கழித்து இந்தியாவை அதன் சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் தொடரில் தோற்கடித்து தென்னாப்பிரிக்கா சரித்திர சாதனை வெற்றியை பெற்றுள்ளது. இந்தியாவின் மோசமான தோல்வி. கடைசியாக ஹன்ஸ் குரோனி தலைமையிலான தென்னாப்பிரிக்கா இரண்டாயிரம் ஆண்டு இருபத்தி இரண்டாயிரம் ஆண்டு இந்தியாவை அதன் சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் தொடரில் தோற்கடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியா தங்களது சொந்த மண்ணில் முதல் முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட ரன்கள் வித்தியாசத்தில் வரலாறு காணாத தோல்வியை சந்தித்துள்ளது. அத்துடன் சொந்த மண்ணில் இந்தியா தங்களது மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து மோசமான சாதனையும் படைத்துள்ளது.
இதற்கு முன் இரண்டாயிரத்தி நான்கு நாக்பூர் டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றதே இந்தியாவின் மிகப்பெரிய தோல்வியாகும். அதனால் இந்திய மண்ணில் அதிக ரன்கள் வித்தியாசத்தில் நானூத்தி எட்டு ரன்கள் வென்ற வெளிநாட்டு அணி என்ற உலக சாதனையை தென்னாப்பிரிக்கா படைத்துள்ளது. கடந்த வருடம் நியூசிலாந்துக்கு எதிராக மூணு ஜீரோ என்ற கணக்கில் தோற்ற இந்தியா தற்போது தென்னாப்பிரிக்காவிடமும் ஒயிட் வாஷ் தோல்வியை கண்டு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்தியாவின் சொந்த மண்ணில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்தியா தோல்வியை தழுவியதால் ரசிகர்கள் கோச் கௌதம் கம்பீர் மீது கோபமடைந்து ரசிகர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தொடர் தோல்வியால் இந்த போராட்டம் வெடித்தது. சொந்த மண்ணில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி ஜீரோ இரண்டு என்ற கணக்கில் தோல்வி அடைந்ததால் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மீது ரசிகர்கள் கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக குவாஹாட்டியில் நானூத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் ஏற்பட்ட படுதோல்விக்கு பிறகு இந்த அதிருப்தி அதிகரித்துள்ளது. ஆட்டம் முடிந்த பின்னர் மைதானத்தை விட்டு வெளியேறிய ரசிகர்கள் சிலர் கௌதம் கம்பீர் ஒழிக என்று கோஷமிட்ட வீடியோ சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த மோசமான தோல்விக்கு நேரடியாக பயிற்சியாளரே பொறுப்பு என ரசிகர்கள் கருதுகின்றனர். முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி ஒன்று மற்றும் இரண்டாவது இன்னிங்ஸில் நூத்தி நாற்பது ரன்களுக்கு அணி சுருண்டது. அணியின் தயாரிப்பு மற்றும் உத்தி குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளது. கம்பீரின் பயிற்சியின் கீழ் கடந்த பதினெட்டு டெஸ்ட் போட்டிகளில் இந்தியா பத்து தோல்வியை சந்தித்துள்ளதால் அவரை நீக்க வேண்டும் வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. தோல்விக்கான பொறுப்பை ஏற்ற கம்பீர் தனது எதிர்காலம் குறித்து பிசிசிஐ முடிவெடுக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த மோசமான செயல்பாட்டிற்கு பிசிசிஐ என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.